வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தரங்கம்பாடி கோட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தரங்கம்பாடி இருக்குது. சீர்காழியிலேருந்து தரங்கம்பாடிக்கு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காரைக்கால்லேருந்து வடக்கு நோக்கி பதிமூணு கிலோமீட்டரில் இந்த தரங்கம்பாடி ஊர் அமைஞ்சிருக்கு. மன்னன் மாறவர்மன் குலசேகர பாண்டியனால் நிலம் வழங்கப்பட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஆறாம் ஆண்டு மாசிலாமணிநாதர் கோயில் இந்த கடற்கரையோரமாக கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேனிஷ் குடியேற்றத்திற்கு பிறகு இந்த கோட்டை வந்து தஞ்சை அரசரான ரகுநாத நாயக்கருடன் டேனிஷ் அதிகாரியான ஓ கிட் என்பவரால் வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் வந்து இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை பார்த்திங்கன்னா டேனிஷ்காரங்களோட இரண்டாவது மிகப்பெரிய கோட்டை. இந்த டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினாறில் வந்து நிறுவப்படுது. அதுக்கப்புறம் தரங்கம்பாடி உட்பட இந்தியாவில் பல வர்த்தக நிலைகளை வந்து ரொம்ப சீக்கிரமாக நிறுவுறாங்க. இந்தியாவோட கிழக்கு கடற்கரையில் வந்து இந்த நகரம் அமைஞ்சிருக்கு. தென்கிழக்கு ஆசியா, ஐரோப்பாவில் உள்ள மற்ற நாடுகளோட வர்த்தகத்துக்கான முக்கிய மையமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தரங்கம்பாடி முதல்ல வந்து தரங்கம்பாடின்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த தரங்கம்பாடி அப்படின்றதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடும் அலைகளின் இடம். எவ்வளோ அழகான பேர் பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் வந்து எவ்வளோ பொருத்தமாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். டேனிஷ் குடியேற்றத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தோட பேர் பார்த்தீங்கன்னா டேனிஷ் மக்களால் டிரான்குபார் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இந்த கோட்டையை இங்கே நிறுவி அதுக்கப்புறம் இந்தியாவில் தங்களோட காலனித்துவ நடவடிக்கைகளுக்கு இதை வந்து மையமாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தரங்கம்பாடியில் அவங்க வந்து ஒரு அச்சகம், தாவரவியல் பூங்கா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருங்காட்சியகம், இந்த மாதிரி பல முக்கிய நிறுவனங்களை வந்து இங்கே வந்து நிறுவியிருக்காங்க. இந்த அச்சகம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே முதல் பத்திரிகை அச்சகமாக ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலில் டேனிஷாரால் நிறுவப்பட்டு தமிழ் மொழியில் புதிய ஆய்வுகளும் அச்சடிக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனங்கள்லாம் நகரத்தோட கலாச்சாரம் மற்றும் அறிவுசார் வாழ்க்கையை வந்து மேம்படுத்த உதவி இருக்குது. ஆகாயம், நிலம், நீர் எல்லாமே ஒரே கோட்டில் தெரிகிற மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. டான்ஸ்போர் கோட்டை, சியோன் தேவாலயம், அப்புறம் பார்த்திங்கன்னா புதிய ஜெருசலேம் தேவாலயம், இந்த மாதிரி பல முக்கிய கட்டிடங்களை வந்து இங்கே வந்து அடையாளமாக அவங்களோட நகரத்தில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கட்டிடங்கள்லாம் பார்த்திங்கன்னா தரங்கம்பாடியில் கலாச்சார பாரம்பரியத்தோட தனித்துவமான அம்சமான ஐரோப்பிய மற்றும் இந்திய கட்டிடக்கலை பணிகளை ஒன்றிணைத்து தனித்துவமாக இங்கே வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த பகுதியில் ஒரு முக்கிய சுற்றுலாத்தலமாக இந்த தரங்கம்பாடி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ புதுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த கட்டிடங்கள் ஏற்கனவே புதுப்பிக்கப்பட்டிருக்கு, இருந்தாலும் சிதிலமடைஞ்ச எல்லாத்தையும் வந்து புதுப்பிக்கிறாங்க. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா இன்னுமே அப்படியே பழமை மாறாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே ஒவ்வொரு அறைகள், அதாவது வீரர்கள் தங்கக்கூடிய அறை, சமையல் அறை, இந்த மாதிரி ஒவ்வொரு அறைகளும் இங்கே இருக்குது இந்த கோட்டையில். இது எல்லாமே கொஞ்சம் சிதிலமடைஞ்சிருந்ததை இப்போ வந்து எல்லாமே புதுப்பிச்சிட்ருக்காங்க. இந்தியா விடுதலையான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோட்டை வந்து தமிழக அரசால் ஆய்வு மாளிகையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தமிழக தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் வந்து இருந்துட்டு வருது. இப்போ இங்கே அகழ் வைப்பகம் அப்படிங்கிற அருங்காட்சியகம் வந்து செயல்பட்டுருக்கு. இந்த அருங்காட்சியகத்தில் டேனிஷ் கோட்டை சார்ந்த அந்த பொருட்களும், டேனிஷ் காசுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா டேனிஷ் தமிழ் பத்திரங்கள், இந்த மாதிரியான பொருட்கள் வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் இந்த அகழ் வைப்பகம். இது பார்த்திங்கன்னா இந்த கோட்டையோட அந்த முழு வடிவமும் இந்த மரத்தால் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க உபயோகப்படுத்தின நிறைய பொருட்கள் வந்து இந்த அகழ் வைப்பகத்தில் வச்சுருக்காங்க. இந்த கோட்டையை வந்து ஏற்கனவே ரெண்டு முறை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் டேனிஷ் மன்னரோட குடும்பத்தோட உதவியோட மாநில தொல்லியல் துறை பராமரிப்பு பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்திங்கன்னா தமிழக சுற்றுலாத்துறை மூலமாக இந்த கோட்டை வந்து புதுப்பிக்கப்பட்டது. இப்போவும் தொடர்ந்து அந்த பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து புகைப்படங்கள். அதாவது எது எதெல்லாம் கிடைச்சதோ அந்த பொருட்கள் எல்லாமே இந்த அகழ் வைப்பகத்தில் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே அங்கே உள்ள புகைப்படங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு தாழி. இது இதெல்லாம் அவங்க உபயோகப்படுத்தின பொருட்கள். இது எல்லாமே வந்து அங்கே காட்சிக்கு வச்சுருக்காங்க. இது வந்து அந்த கோட்டைக்குள்ளேயே வந்து இந்த அகழ் வைப்பகம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து சங்கு, அவங்க உபயோகப்படுத்தின வந்து கண்ணாடி பாத்திரங்கள். இது எல்லாமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்க வேண்டிய ஒரு இடம்.
இங்கே கடற்கரை பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது வந்து அவங்க வேட்டையாடின மீன்களோட முள் தான் அது.
ஓலைச்சுவடிகள். இது உள்ளே போய் நம்ம அந்த கோட்டையை பார்க்குறதுக்கு டிக்கெட்டு அது பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா தான். குழந்தைங்களுக்கெல்லாம் அது கூட கிடையாது. பாருங்கள், இதெல்லாம் மீன்களோட முள் தான். அவங்க வேட்டையாடி கொண்டு வந்தது அந்த மீன்கள்லாம்.
வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் இந்த இடத்த போய் பாருங்கள். நன்றி.